முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடிவேனின் பணிவான நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார திருப்புகழ் திருவேட்களம் என்ற மிக அற்புதமான ஸ்தலத்திலே பாடப்பெற்ற திருப்புகழ் சதுரத்தரை யோக்கிய என தொடங்கும் இந்த திருப்புகழிலே அடிகளார் குருநாதா உமது சரணக்கழல் காட்டி என் ஆணவ மலம் அற்றிட வாட்டிய பரகதி பெற்றிட நோக்கிய பார்வையும் மறவேனே என்று பாடுகிறார். இறைவனுடைய திருவடி காட்சியினால் ஆணவ மலம் தனது வலிமை குன்றி ஒடுங்கும். ஆணவத்தை ஒடுக்க வேண்டுமானால் இறைவனுடைய திருவடியை பற்றி கொள்ள வேண்டும். இறைவனுடைய திருவடி தீட்சை, திருவடி காட்சியானால் ஆணவ மலம் தானே அகலும். பரகதி பெற்றிட நோக்கிய பார்வையும் மறவேனே என்கிறார். அருணகிரிநாத சுவாமிகளை ஆறுமுகப் பெருமான் ஆட்கொண்ட திறத்தினை பாராட்டு முகத்தால் எழுந்தது இந்த திருப்புகழ். முருகவேல் மயில் மிசை எழுந்தருளி வந்து அருட்கோலம் காட்டி அடிகளார்க்கு அனுக்கிரகம் புரிந்தனர். 6 திருமுகங்களையும் 12 திரு தோள்களையும் அழகிய கருணை திருக்கோலத்தையும் மறவேன் என்று அடிகளார் கூறுகின்றார். முருகனுடைய அருட்பார்வையை மிகவும் அழகாக எடுத்து உரைக்கின்றார். ஆணவ அழுக்கு அடையும் ஆவியை விலக்கி அனுபூதி அடைவித்தது ஓர் பார்வை காரணம் என்கிறார் திருவேளைக்காரன் வகுப்பிலே. ஆணவ அழுக்கடையும் ஆவியை விளக்கி அனுபூதி அடைவித்ததோர் பார்வை காரணம். ஆறுமுகப் பெருமானுடைய அருட்பார்வை அருணகிரிநாதருடைய ஆணவ அழுக்கை போக்கி அனுபவ ஞானத்தை வழங்கியது. அடியவர்கட்கு எல்லா நலங்களையும் நல்குவது எம்பிரானுடைய திருக்கண்கள்.
நிமல குருபர ஆறிரு பார்வையும் அருளை தர அடியார் தமை நாள்தோறும் நிகரற்றவன் எனவே மகிழ் கூர்தரு முதியோனே என்று பாடுகிறார். மிக அற்புதமான திருப்புகழிலே ஆவி காப்பது என தொடங்கும் இத்திருப்புகழிலே மேவினார் கரகு அல் தேக்கு துவாதச அக்ஷ ஷடாட்சர மேரு வீழ்த்த பராக்கிரம வடிவேலா என்கிறார். மேவினார் கரகு அல் தேக்கு துவாதச அக்ஷ ஷடாட்சர மேரு வீழ்த்த பராக்கிரம வடிவேலா என்று பாடி அவருடைய திருவடி தீட்சை கொடுத்ததை மறவேனே குருநாதா என்று மிக அற்புதமாக பாடுகின்றார். வாரீர் இத்திருப்புகழை பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹராம். அடியார்க்கு எளிய முருகனுக்கு அரகரோஹராம். திருவேட்களமுறை பிரம்மானந்த வடிவேலனுக்கு அரகரோஹரா. சதுரத்தரை நோக்கிய பூவொடு கதிர் ஒத்திட ஆக்கிய கோளகை தழைய சிவ பாக்கிய நாடக அனுபூதி சரணக்கழல் காட்டி என் ஆணவ மலமற்றிட வாட்டிய ஆறிரு சயில குலம் ஈட்டிய தோளொடு முகமாறும் கதிர் சுற்றுக நோக்கிய பாதமும் மயில் புறம் நோக்கியல் நாம் என கருணை கடல் காட்டிய கோலமும் அடியேனை அடியேனை கனகத்தினும் நோக்கினிதாய் அடியவர் முத்தமிழால் புகவே பரகதி பெற்றிட நோக்கிய பார்வையும் மறவேனே. அடியேனை கனகத்தினும் நோக்கி இனிதாய் அடியவர் முத்தமிழால் புகவே பரகதி பெற்றிட நோக்கிய பார்வையும் மறவேனே. சிதறத்தரை நாள் திசை பூதரம் நெறிய பறை மூர்க்கர்கள் மாமுடி சிதற கடல் ஆர்ப்புறவே அயில் விடுவோனே. சிவபத்தினி குற்றினை மோதிய பத சத்தினி மூத்த விநாயகி செகம் இப்படி தோற்றிய பார்வதி அருள் பால.
விதுரர்க்கும் அரா கொடியானையும் விகடத்துறவாக்கிய மாதவன் விசையற்குயர் தேர்ப்பறி ஊர்ப்பவன் மருகோனே. வெளியெட்டிசை சூர்பொருதாடிய கொடி கை கொடு கீர்த்தி உலாவிய விரல் மெய் திருவேட்களம் மேவிய பெருமாளே அடியேனை கனகத்தினும் நோக்கினிதாய் அடியவர் முத்தமிழால் புகவே பரகதி பெற்றிட நோக்கிய பார்வையும் மறவேனே. திருவேட்களம் மேவிய பெருமாளே கீர்த்தி உலாவிய விரல் மெய் திருவேட்களம் மேவிய பெருமாளே மறவேனே பெருமாளே மறவேனே. வெற்றி வடிவேல் திருவேட்களம் மேவிய பெருமாளுக்கு அரஹரூஹரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். பூமியானது உடைபடவும் நான்கு திசைகளில் உள்ள மலைகள் நெறிந்து போகவும் அழிவதற்குரிய கொடியவர்களாகிய அசுரர்களின் பெரிய முடிகள் அறுபட்டு விழவும் கடலானது பெரிதும் ஒலி செய்து வாய்விட்டலறவும் வேலாயுதத்தை விடுத்தருளிய தெய்வமே என்று பாடுகின்றார். சிவபெருமானது திருதேவியாரும் யமனை உதைத்தருளிய திருவடியை உடையவரும் ஆகிய பராசக்தி பழமை ஆனவரும் தனக்கு மேல் தலைமை இல்லாதவரும் உலகத்தை இவ்வண்ணமாக தோன்ற அருள் செய்த பார்வதி அம்மையாரும் பெற்றருளிய திருக்குமாரரே, விதுரர்க்கும் பாம்பு கொடி கொண்ட துரியோதனனுக்கும் மனம் வேறுபடும்படியான தொடர்பை உண்டு பண்ணிய கண்ணபிரானும் அர்ஜுனனுக்கு உயர்ந்த தேரின் கண் குதிரைகளை செலுத்துபவரும் ஆகிய வாசுதேவருடைய திருமருகரே, மாலோன் மருகனே, விண்ணளவு ஓங்கிய புகழுடன் விளங்கிய சூரபத்மனோடு போர் செய்து அசைகின்ற சேவலை கொடியாக திருக்கையில் ஏந்தி புகழ் விளங்க உலவிய பாவங்களை போக்கும் சத்தியமும் விளங்கும் திருவேட்களம் என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் பெருமையில் மிக்க தெய்வமே, நான்கு இதழ் கொண்டதாய் தரையின் நான்கு திசைகளையும் நோக்கியதாய், நான்கு இதழ் கொண்டதாய் தரையின் நான்கு திசைகளையும் நோக்கியதாய் உள்ள மூலாதார கமலத்துடன் முச்சுடர்களால், அதாவது சூரிய சந்திர அக்னி சுடர்களால் ஆன மண்டலங்கள் நிலைகள் குளிர்ந்து தழைய ஆன்மாக்களுக்கு சிவபேற்றை தருவதான நடன பெரும்பேறு ஆகிய அனுபவ ஞானமாகிய திருவடி தாமரையை அடியேனுக்கு காட்டி அருளி என்னுடைய மூல மலமாகிய ஆணவ பகையின் வலிமை அடியுடன் தொலையுமாறு தேய்த்த 12 சிறந்த மலைகள் போன்ற திருத்தோள்களையும் 6 திருமுகங்களையும் ஞான ஒளி சுற்றிலும் பரவி ஆன்மாக்களை பாதுகாக்கின்ற திருவடியையும் மயிலின் முதுகில் நோக்கிப்பார் இயல்பாக உள்ள பொருள் நாம், மயிலின் முதுகில் நோக்கிப்பார் இயல்பாக உள்ள பொருள் நாம் என்று கருணைக்கடலை காட்டி அருளிய திருக்கோலத்தையும் அடியேனை பொன்னை காட்டிலும் இனிய பார்வையுடன் பார்த்து உன் அடியவர்கள் போல யானும் முத்தமிழ் கொண்டு உய்யும் நெறி அடையுமாறும் நான் மேலான நற்கதியை பெறுமாறும் நோக்கி அருளிய திருக்கண்ணோக்கமும் ஒருபோதும் மறக்க மாட்டேன் முருகா என்று இத்திருப்புகழிலே பாடுகின்றார். மிக அற்புதமான திருப்புகழ். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அந்த நன்றிக்கடனை ஒவ்வொரு பாடலிலும் அவருடைய அந்த தீட்சை கொடுத்தது, திருவடி தீட்சை கொடுத்தது, அனைத்து நன்மைகளையும் அடியார்களுக்கு உதவக்கூடிய ஒவ்வொரு செயலையும் மறவேனே மறவேனே என்று மிக அற்புதமாக பாடுகின்றார். நாவும் மறவாமல் தினம் தினம் திருப்புகழ் கூறி உய்வதற்கு வழிவகுப்போம் என்று கூறி முருகப்பெருமானின் திருவடியை கெட்டியாக பற்றி கொண்டு அவன் புகழ் பாடி அவருடைய திருவடி பேரருள் பெறுவோம் என்று கூறி இந்த யூடியூப் சேனலுக்கு, Veedhi Ulaa யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அத்துணை அடியார்களுக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மென்மேலும் உங்களுடைய ஆதரவு தர வேண்டுகிறோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. முருகா சரணம். திருப்புகழுடன் பேசுவோம், திருப்புகழையே நினைப்போம், திருப்புகழ் மருந்து என்பதை நாம் உணர்வோம். முருகா சரணம்.